பன்னெண்டு கை உள்ள வேலவனுக்கு கொண்டாடப்படும் சிறப்பு திருவிழாதான் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திர நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும், பங்குனி உத்திர நாளின் சிறப்பம்சங்கள் என்னதான் இந்த வீடியோக்குள்ள நீங்க பார்க்க போறீங்க. இது Vinnaithaandi Siragadipom channel. நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா.
பங்குனி உத்திரம் என்பது சைவ கடவுளாகிய முருகனுக்குரிய சிறப்பு விரத தினமாக கொண்டாடப்படுகிறது. இது பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திர தினமாகும். இரண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள்தான் பங்குனி உத்திரம். ஆறு படை வீடுகளில் மூன்றாம் படை வீடான திருவினான்குடி அமைந்திருக்கும் பழனியில் பங்குனி மாத உத்திர நட்சத்திர திதியில் நடைபெறும் விழா பங்குனி உத்திரமாகும். அனைத்து ஆறு படை வீடுகளிலும் பங்குனி உத்திர திருவிழா நடந்தாலும் பழனியில் நடைபெறும் பங்குனி உத்திரா திருவிழாவும் தேரோட்டமும் சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கும். திண்டுக்கல் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருந்து சைவ சமயத்தவர்கள் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி சென்று காவிரி ஆற்று நீர் கொண்டு வந்து போகரால் நிரப்பப்பட்ட நவபாசன முருகருக்கு செலுத்துவார்கள். பங்குனியில் வெயில் கடுமையாக இருக்கும். எனவே நவபாசத்தினால் ஆன முருகன் சிலை வெப்பத்தால் சிதைந்து போகாமல் இருக்க மூலிகைகள் கலந்த காவிரி ஆற்று நீரால் குளிர வைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திருவிழா தான் பங்குனி உத்திர திருவிழா. பங்குனி உத்திர திருவிழாவின் சிறப்பம்சங்கள் என்னன்னு தெரியுமா? இத்தினத்தில் பார்வதியை பரமேஸ்வரன் மணந்த நாள், ராமன் சீதையை கரம்பிடித்த நாள், மேலும் முருகன் தெய்வானையை கரம்பிடித்த நாள். திருவரங்கநாத ஸ்ரீ ஆண்டாள் முதலிய தெய்வ திருமணங்கள் பல பங்குனி உத்திரம் அன்று நடைபெற்றுள்ளன. இதனால் பங்குனி உத்திர விரதம் திருமண விரதம் என்று கல்யாண விரதம் என்றும் போற்றப்படுகிறது. பங்குனி உத்திர விரதத்தை யார் வேண்டுமெனாலும் இருக்கலாம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த நாளில் பக்தர்கள் பலரும் முருகனுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் உள்ளது. இந்த நாளில் திருப்பதியில் உள்ள புஷ்கரணி உள்ளிட்ட புனித குளங்களில் நீராடினால் மறுபிறவி ஏற்படாது என பத்ம புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முருகன் விக்கிரகம், வேல் ஆகியவை வைத்திருப்பவர்கள் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் எளிமையாகவே அபிஷேகம் செய்யலாம். எதுவும் முடியவில்லை என்றால் சுத்தமான தண்ணீர் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து அதை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்குரிய சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்யலாம் அல்லது வாசனை மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யலாம். எளிமையாகவே வெற்றிலை பாக்கு, இரண்டு வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்றவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். எதுவும் தெரியாதவர்கள் ஓம் சரவணபவா எனும் மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபடலாம். மாலையில் கோவிலில் தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். நாள் முழுவதும் உங்களின் குறைகளை சொல்லி கடவுளிடம் புலம்பிக் கொண்டிருக்காமல் முருகா நீயே துணை என நினைத்து முழுவதுமாக அவனை சரணடைந்து விட வேண்டும். விரதத்தை நிறைவு செய்யும் போது மட்டுமே நம்முடைய வேண்டுதலை முருகனிடம் முன் வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட அற்புதமான நாளில் முருக வழிபாட்டு செய்து எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.